வணக்கம் மக்களே, நம்ம மான்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிஸின் எழுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுல மிக பிரம்மாண்டமான ஒரு ரெசிடென்சி டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்னா த டெம்பிள் டவுன் சைட் தான். Coimbatore to Mettupalayam road, Karamadai teachers colony bus ஸ்டாப்ல இருந்து பத்து நிமிட பயண தூரத்தில் அமைஞ்சிருக்கு நம்ம டெம்பிள் டவுன். டிடிசிபி அப்ரூவ்டு செய்யப்பட்ட fully gated community site. Temple Town சைட்ல இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்பட்டு மக்கள் குடியேறிட்டாங்க. பத்து டூ பிஹெச்கே ஃபுல்லி பர்னிஷ்டு வீடுகள் ரெடியா இருக்குங்க. நான்கு ஏக்கர்ல பிளே பார்க், நாற்பது அடி மற்றும் அறுபது அடி வரையிலான ரோடு, பெரிய வாட்டர் டேங்க், நல்ல தண்ணீர் வசதி. அது மட்டும் இல்லாம மிக அருகிலேயே Madonna matriculation higher secondary school, Kurunthamalai Murugan கோவில், KARAMADAI Ranganathar கோவில், ரயில்வே ஸ்டேஷன், சவிதாங் ஹாஸ்பிட்டல்னு இந்த எல்லா இடங்களும் பத்து நிமிட பயண தூரத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம டெம்பிள் டவுன்ல ஒன் பிஹெச்கே பதினெட்டு லட்சம், டூ பிஹெச்கே முப்பது லட்சம், த்ரீ பிஹெச்கே நாற்பத்தி ஒரு லட்சம், ஃபோர் பிஹெச்கே ஐம்பத்தி இரண்டு லட்சம் தாங்க. வீடு வாங்குவதற்கான தொண்ணூறு சதவீதம் வங்கி கடன் வசதியும் செஞ்சு தராங்க. இன்னும் எதுக்காக காத்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கான மனைய உடனே புக் பண்ணிக்கோங்க.